அனைவருக்கும் வணக்கம். இன்று Latchiyathai Nokki யூடியூப் சேனலுக்காக குவைத் மாநகரில் ஒரு சிறந்த சமூக அமைப்பை வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர்களை இன்று நாம் சந்திக்க வந்திருக்கின்றோம். என்ன நம்ம இதுவரைக்கும் செஞ்சிருக்கேன், மேற்கொண்டு எதிர்கால திட்டங்கள் என்ன, இது என்ன எப்படி சிறப்பாக செய்யணும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எதிர்கால திட்டம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டோட மெயின் அஜெண்டாவே வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு தனிநல அமைச்சகம் தனி வாரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சப்ஜெக்டை வச்சு தான் நம்ம ஆரம்பித்தோம். பல கால போராட்டங்கள், அதை பல வருடங்கள் போராட்டங்கள், ஒவ்வொரு அரசுக்கும் அந்த கவனத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம். ஒவ்வொரு அரசும் செவிச்சாச்சிச்சு. பட் ஆனால் அது வந்து செயல்முறைப்படுத்துனுச்சாண்டா அது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. அதை நம்ம அந்த இடத்துல குறை சொல்ல விரும்பல. நீண்ட ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று போட்டோம். வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கத்தின் சார்பாக உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்று திரட்டி ஒரு பதகை ஏந்திய ஒரு போராட்டம் நடத்தி இது அரசு கவனத்துக்கு எடுத்து, அதாவது அன்றைய ஆளும் அரசுக்காக இருந்தா, ஆமாம், ஒரு போராட்டமாக எடுத்தோம்.
போராட்டமே அது ஒரு போராட்டம்.
அதாவது அன்றைய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அரசுக்கு எடுத்துகிட்டு போகணும். அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்களையும் கூப்பிட்டோம், சமூக ஆர்வலரையும் கூப்பிட்டோம், சமுதாய சிந்தனை தமிழ் சிந்தனை கொண்ட சமூக நடிகர்கள், டேரக்டர் எல்லாத்தையுமே கூப்பிட்டு நம்ம ஒரு ஜூம் வழியாக தொடர்ந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம நடத்திக்கிட்டே இருந்தோம். அதை நடத்திக்கிட்டு உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் அனைவரும் அந்த பாதை ஏந்தி நம்ம சமூக வலைதளம் வலியுறுத்தி சொல்லிட்டு நம்ம ஒரே உலகம் முழுவதும் ஒரே தேதியில் எல்லாமே வந்து அந்த ரோட்ல இருந்து உங்களை பாதை ஏந்தி உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிங்கும் போது, அதாவது முதல் கட்டமாக ஐயா சகோதரர் வை கோபால்சாமி அவர்கள் தன் வீட்டு முன்னே வந்து இதற்காக குரல் கொடுத்தாங்க.
வலியுறுத்தி கொண்டு போனோம்.
அதுக்கு முன்
அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வந்து அதை வேலை எடுத்தாங்க.
போராட்டத்துக்கு தமிழ்நாட்டில் தலைமை தாங்கினது
தலைமை தாங்கினது, தலைமை தாங்கி அவங்க ஒரு டீமாகவே ஒர்க் பண்ணாங்க. நம்மளோட சேர்ந்து நம்ம ஒரு டீமாவே அண்ணன் வேல்முருகன் ஒர்க் பண்ணாங்க. அவங்க ஐடி டீமே இதில் இறக்கி விட்டாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கத்தின் சார்பாக இவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்மளுடைய ஐடி வின்னிங் வந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் வந்து இந்தியா லெவலில் 8வது இடத்துக்கும் தமிழக லெவலில் 3வது இடத்துக்கும் போணுச்சு. அதோடைய முக்கிய பங்கு எடுத்தது அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய அண்ணன் வேல்முருகன் வந்து செஞ்சாங்க. அவங்க மூலியமாக தான் பல சகோதரர் நம்மளை தொடர்பு கொண்டாங்க. அவங்களும் சில பிரபலங்களோட தொலைபேசி நம்பர் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க ஜூம் மீட்டிங் நடத்துறாங்க, இதில் போய் கலந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஊடகவாளர்கள், சில சமுதாய சிந்தனை கொண்டவர்கள், தமிழ் மீது அக்கறை கொண்டவர்கள்லாம் வந்து நம்ம ஜூம் மீட்டிங் வந்து பேசினாங்க. அவங்க சக்திக்கு உட்பட்டு அந்த ஒரு நாள் மட்டும் வீதியில வந்து அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணி அரசு கவனத்துக்கு எடுத்துட்டு போனாங்க.
திருவாரூர்லேயும் நம்ம போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அப்புறம் நெல்லையில் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15-16 மாவட்டங்களில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து இந்த மாதிரி நலவாரிய நல அமைச்சகம் வேணும்னு சொல்லி நம்ம மனு கொடுத்துருக்குறோம். தொடர்ச்சியான போராட்டம் இது வந்து 2018 இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இதனுடைய கோரிக்கையை வந்து நம்ம 2006 அரசாங்கத்துக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். 2018 வலுவாக நம்ம செயல்பட்டு குரல் கொடுத்தாங்க. தோழர் சுந்தரவல்லி வந்து பண்ணாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, அவங்களுடைய முயற்சி. அப்புறம் வந்து நம்ம இயக்குனர் களஞ்சியம், ஆமாம்.
களஞ்சியம்,
அதுக்கப்புறம் இப்போ நம்ம இன்னொரு இயக்குனர் வந்து அமீர் வந்து இந்த சங்கத்திற்கான ஒரு ஆலோசகர் மாதிரியே எங்களுக்கு இருக்கிறாரு. இந்த இயக்குனர் அமீர் அவருடைய அந்த குரல் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட குரல், மக்கள் கட்சியுடைய தலைவர் ஷரீஃபு குரல் கொடுத்தாங்க. தமிம் அன்சாரி அண்ணன் இப்போ அப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. இதில் நாங்கள் அதாவது எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, வெளிநாடு முழுவதும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கட்டும், தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐயா வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைமையில அவங்க வந்து முன்னெடுப்பாங்க, அனைத்து கட்சிகளும் அந்த பின்னாடி அவங்க நின்று ஆதரவு தெரிவித்து செய்வாங்க அப்படின்னு.
ஆதரவு தரணும்.
அது அழகான ஒரு திட்டமிடல் இருந்தது. அதை கட்டாயம் சொல்லி ஆகணும். என்னன்னா, ஐயா வைகோ வந்து அவங்க மனைவி, மக்கள், அந்த கட்சிக்காரங்க எல்லாரும் அவங்க வீட்டு முன்னாடி நின்று இந்த மாதிரி வெளிநாடு வாழ் தமிழருக்கு நலவாரிய நல அமைச்சு கொடுக்கணும். பாதி அப்போ வந்து கொரோனா டைம், அப்போ அந்த மக்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற குரல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தா சாயந்தரம் 5-6 மணியாக்கில் மு.க. ஸ்டாலின் வந்து அவர் அறிவிப்பு செய்கிறாரு, நாம் ஜெயித்து வருவோம் நிச்சயமாக, வந்தால் வெளிநாடு வாழ் தமிழருக்கு நலவாரிய நல அமைச்சகம் நிச்சயமாக அமைத்து தருவோம்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாரு. இது நம்ம போராட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அது.
கண்டிப்பா கண்டிப்பா மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்தது உங்க அமைப்பினுடைய செயல்பாடுகள்ல முக்கியமான இது வந்து அது ஒரு பெரிய ரொம்ப நாளா அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. அதாவது இறந்தவர்களை வந்து அவங்களுடைய தாயகத்துக்கு அனுப்புறதுல நிறைய சங்கடங்கள், நிறைய பிரச்சனைகள் வெளிநாட்டுல. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு குவைத்துல தான் வந்து ரொம்ப விரைவா அனுப்பிட்டு அதனுடைய பணிகள்லாம் முடிச்சு ஊருக்கு அனுப்புறது ரொம்ப ஈஸியா இருக்குது. இதே சவுதியோ மற்ற நாடுகள்ல வந்து ரொம்ப சிரமமா இருக்குது. அதெல்லாம் முன்னெடுத்திருக்கிறதாக தகவல்லாம் உங்களை பத்தின நிறைய தகவல் இருக்குது. கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த பாடியை ஒரு 2லேருந்து 3 நாளைக்குள்ளே அனுப்பிடலாம். அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு.
ஆமா,
ரொம்ப 3 நாள், ஒரு வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க
இல்ல நமக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் 10 நாள்லாம் ஆயிருக்குது.
பாடியை அவங்க அனுப்பிடலாம். சில கேஸுகளை வந்து ஒரு மாதம் கூட ஆயிருக்கு, ஒரு சில 15 நாள் ஆகுது, ஒரு வாரம் கூட ஆகுது.
ஆமா,
எந்த பிரச்சனை ஆட்டி ஒரே நைட்டில் கூட அனுப்பியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் மற்ற மற்ற நாடுகளில் வந்து சவுதியெல்லாம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட். சவுதி தமிழக அரசு இதை பார்க்கக்கூடிய ஆளும் அரசாங்கத்துடைய அதிகாரிகளாக இருக்கட்டும், அல்ல அரசியல் கட்சி பிரமுகர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக சவுதியில் வந்து ஒருத்தவர் இறந்து போயிட்டா அந்த பாடி அனுப்புறது குறைச்சலாக 2லேருந்து 3 மாதம் ஆயிடுது. பல பிரச்சனைகள். அது என்னன்னு நம்மளும் சொல்லப்போனால் நம்மளும் பல தடவை நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணியாச்சு, அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ண முடியலை.
ஒவ்வொரு நாட்டுக்கும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தானே அவங்களும் செயல்படுவாங்க.
ஆமாம்,
அந்த வகையில இங்க வந்து கொஞ்சம் இலகுவாக்கியிருக்காங்க.
அதுல என்னன்னா, இந்தியர்கள் அனைத்து இந்தியர்களும் குவைத் அரசாங்கத்துக்கு தனியா நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன காரணம்னா, மற்ற நாடுகள்ல இறந்தாங்கன்னா அதுக்கான காசுலாம் கேட்கறாங்க.
பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு சவுதியை பொறுத்தவரை 15,000 ரியால் கொடு, 20,000 ரியால் கொடு, அப்போதான் ஊருக்கு அனுப்புவான் அப்படின்னு.
அரசாங்கத்துக்கு கட்ட சொல்றாங்களா?
மருத்துவமனையிலிருந்து இறந்துட்டாரு அப்படின்னா அதனுடைய கட்டணங்களை கேட்குறாங்க. ஆனா குவைத் அரசுலாம் எப்படின்னா அப்படியே தள்ளுபடி பண்ணி நான் அதனுடைய நன்மை எனக்கு இறைவன் தருவான் அப்படி நான் நீங்க ஊருக்கு அனுப்புனா போதுங்கிற அந்த பெருந்தன்மை அதே மாதிரி எல்லா அரசுகளும் செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இலவசம் தள்ளுபடி பண்ண. கரெக்டு கரெக்டு
ஆனா அவங்க ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நீங்க சொன்ன மாதிரி அந்தந்த நாட்டுக்குன்னு சட்டங்கள் இருக்கும்.
தெரியல. எஸ்,
அதே மாதிரி இலவசமாக உடல் வந்து ஊருக்கு அனுப்பக்கூடிய விஷயங்களை நடவடிக்கை எடுக்கணும்.
வசதி வந்து குவைத்
தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாலும் சில இடங்கள்ல வந்து அது வந்து நடைமுறைக்கு வராத ஒரு சூழ்நிலை இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து உலகத்துல எங்க தமிழர்கள் இறந்தாலுமே அது இலவசமா அனுப்பக்கூடிய அந்த நடவடிக்கையை எடுக்கணும்னு இந்த நேரத்தில் நம்ம
வெளிநாட்டில் வாழும் தமிழ்ச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளை வந்து இந்த ஜனாசா வந்து முழுமையாக ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வஃபாத் ஆயிட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்கன்னா அதுக்கான காப்பீடு தொகை அது என்ன கவர்மெண்ட் என்ன நிர்ணயிக்குதோ அதுக்காக போராடி அதுக்கான இழப்பீடு தொகையும் பெற்றுக் கொடுப்பாங்க. யதார்த்தமாக ஒரு ஜனாசா எடுத்தோம் உடனே ஊருக்கு அனுப்பினோம் உடனே முடித்தோம் அப்படிங்கலாம் இருக்க மாட்டோம். நமக்குன்னு ஒரு தனியாக பயலாக்கள் இருக்குது. எதுக்குன்னா அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பசங்க அவங்க படிக்கணும், அவங்களும் முன்னேற்றம் வரணும். ஏன்னா அவங்க இப்போ நானே வந்திருக்கேன், இப்போ என் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நான் வெளிநாட்டுக்கு வந்திருக்கேன் இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
அது மாதிரியே ஒரு நபர் இப்போ நானே இப்போ வஃபாத் ஆகிட்டானாக்கா என்னோட குடும்பம் எங்கே போயிருக்கும், பின்னோக்கி போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அந்த குடும்பம் பின்னோக்கி போகாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறக்கட்டளை என்ன செய்வோம்னு கேட்டீங்கன்னாக்கா, அடிப்படையில் அதுக்கான ஃபோர்ஸுக்கு உருவாக்கி இங்கே அதுக்கான இங்கே இழப்பீடு தொகை கிடைக்கலன்னாக்கா நம்மளுடைய நாட்டில் தமிழகத்தில் என்ன செய்யணுமோ அது மாதிரியே வழக்கு தொடர்ந்து வாங்கி கொடுக்குறோம், வாங்கி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நீங்க அதுக்கான ஏற்பாடு பண்ணி தரீங்க.